ஐம்பத்தஞ்சு வருடங்களாக பழ உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு அவருடைய வாழ்க்கையை நிம்மதியாக, ஆரோக்கியமாக, புத்துணர்ச்சியாக கொண்டு போயிட்டுருக்காரு.
எனது பேர் மு அப்பன்னு ஐயா அறிமுகப்படுத்தினாங்க. இன்றைக்கி எல்லா நோயும் நாளுக்கு நாள் மனிதருடைய நோய் பெறுவதற்கு காரணமே இயற்கைக்கு மாறாக தவறாக சமைச்சு உண்ணும் பழக்கம்தான். அதான் முதல் காரணம். கிருமி அல்ல, பரம்பரை அல்ல, கர்மம் பண பாவமும் கிடையாது. சமைச்சு சாப்பிட்றது தான் பெரிய பாவம். நீங்கள் ஐயப்பட்ட பாருங்களேன், மனிதனை தவிர எந்த ஒரு விலங்கோ எந்த ஒரு பறவையோ எந்த ஒரு ஒரு புழுவோ ஊர் உணவு உயிரினமோ சமைச்சு சாப்பிடுதா? இல்லை. அது என்ன வேணாலும் பச்சையாக சாப்பிடுதா? தனக்குரிய உணவு தான் சாப்பிடுது. உதாரணம், மண்புழு அன்னையிலேருந்து இன்ன வரலும் மண்ணை தான் திங்குது. மீன் கொச்சி பறவை அன்னையிலேருந்து மீனை தான் திங்கி, அது உயிருள்ள மீனை தான் திங்கி. இறந்து கிடந்த மீனை தின்னாது. நல்லா கவனிக்கணும். புலி பசித்தாலும் புல்லை திங்காது. அப்போ புலி பசி வந்தால் தான் வேட்டைக்கு போகுது. பசி இல்லைன்னா பக்கத்தில் ஆடு மாடு போனாலும் அமைதியாக படுத்திருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். அதுவும் உயிரோடு அடித்து இறைச்சி அப்படியே திங்குது. நம்மளை மாதிரி ஃப்ரை பண்ணி நெருப்பில் வேக வச்சு உப்பு புளி காரமெல்லாம் நாக்குக்கு லஞ்சம் கொடுத்து அது சாப்பிடலை, அப்படியே சாப்பிடுது. அதனால் எல்லா இதுவுமே அப்படி தான் வாழுது. மனிதன் ஒருத்தன் தான் தெரியாமல் இவனுடைய துரதிருஷ்டமோ என்னமோ சு சுட்டு சாப்பிட்டான், அவிச்சு சாப்பிட்டான், அப்புறம் சமைச்சு சாப்பிட்டான், அப்புறம் ரசாயன உரம் மருந்து அந்த உணவுக்கே போட்டு விளைய வச்சான். அப்புறம் தான் உடம்புல நோய் வந்தாலும் ரசாயன மருந்தெல்லாம் தின்று உடம்பை அப்படியே நம்ம பாழ்படுத்திகிட்டு இருக்கிறோம். இதுதான் முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மனசு கேட்காது, ஐயோ அதை சாப்பிட்டேன், இது என்ன இது சாப்பிட்ட மாதிரியே இல்லைன்னு நினைக்கும். ஆனால் நீங்கள் அப்படியே பழகிட்டேன்னா அடி மேலே அடி அடித்தால் அம்மி நகரன்னு நீங்கள் முடிஞ்ச அளவு அப்படியே இந்த உடம்ப சாப்பிட்டு பழகிட்டேன்னா நல்லா தான் இருக்கும் இல்லையா? ஆயில் கூடுது, இளம் அதிகரிக்குது, எந்த நோய் இருந்தாலும் தன்னை போலே போகுது. இதுதான் உண்மையான மருத்துவம்னு கூட சொல்கிறேன். எந்த மருத்துவத்துக்கும் நீங்கள் போக வேண்டாம், எந்த மருந்தையும் நாட வேண்டாம். உங்கள் உணவை முடிஞ்ச அளவு மாற்றுங்க. உண்ணாநோன்பு கூட வேண்டாம், நிச்சயம் நோய் குணமாகுது.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
ம்
அதாவது ஐயா என்ன சொல்கிறாருன்னா, முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ அதான் அதான் ஆ
முற்றிலும் கூட ஐயா சொல்ல பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வந்தாலே போதும்.
ம் அது கஷ்டம். ம்.
இப்போ நம்ம இன்னைக்கு தொடங்குறோம், தொடங்கினோடனே ஐயோ என்னால் மூணு வேளை சாப்பிடுவோம். நம்ம மூணு வேளை வந்து பழம் மட்டுமே சாப்பிட்றது, இப்படி பண்ணுறப்போ மனசு சோர்வு அடைஞ்சிருது, செய்ய முடியாமல் போயிடுது. அதனால் இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறோம். அதனால தான் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ரெண்டு வேளை பழங்கள் சாப்பிட முடியுதா, பழங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு வேளை சாதா உணவு சாப்பிடுது, அப்புறம் நாளைக்கு மூணு வேளை முடியும். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொண்டு வந்தானா நம்ம வாழ்க்கையில் மாற்றமும் வரும்.